Hi friends, welcome to Jaya's Garden. போஸ்ட்டுக்குள்ளே எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இலவச விதைகளுக்கு எல்லாம் பேக் பண்ணிட்டேன். இனி ஒட்டணும். அதுக்கு முன்னாடி வீடியோ போட்டுடலாம். ஏன்னா ஒட்டுறது கூட நான் எப்படினாலும் அவசரத்தில் பண்ணிவிடுவேன். அந்த வீடியோ போட்டுட்டு அனுப்பணும் இல்லையா, அதுக்காக தான் எனக்கு டிலே ஆகிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் யார் யாருக்கெல்லாம் அனுப்புகிறேங்கிறத போட்டேன். ஒரு நூறு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது போக இன்னும் ஒரு ஐம்பது பேர் கவர் இன்னும் போடாமல் இருக்குது. ஸோ அதை நான் வந்து சாட்டர்டே சண்டேல நான் அனுப்பிடுவேன். இப்போ யார் யாருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்னென்ன வீடியோ விதை வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பதினஞ்சு விதைகள் வச்சுருக்கேன். அந்த விதைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் அதில் காமிச்சிருக்கேன். தயவு செஞ்சு அந்த விதை வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு அது என்னென்ன விதை என்னங்கிறத பார்த்துக்கோங்க. இது ரிசீவ் ஆனவுடனே எல்லோரும் வந்து அது மாதிரி Jaya's Garden ஃபேமிலி புலனக்குழுவிலையும் எனக்கு thanks சொல்ல வேணாம். வாட்ஸ்அப்பில் இண்டிவிஜுவலாகவோ இல்லை ஃபோன் பண்ணியோ எனக்கு நீங்கள் thanks சொல்ல வேணாம். Only comment box received thanks அப்படின்னு மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ், அதுக்கப்புறம் இது என்ன இது என்னன்னு சொல்லி ஃபோட்டோஸ் நிறையா அனுப்பி என்னென்னு கேட்காதீங்க ப்ளீஸ், சரிங்களா? ஏன்னா அவ்வளோ ஸ்டோரேஜ் என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. புது ஃபோன் வாங்கி ஒரு மந்த் ஆகலை, அதுக்குள்ளே ஃபோன் மக்கர் பண்ணுது. அந்த அளவுக்கு எனக்கு ஸ்டோரேஜ் பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுட்டேன். என்னென்ன சீட்ஸ் எப்படி இருக்கும் இதுதான் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டேன். அது மாதிரி இதில் வராதவங்க ஐயோ எனக்கு இன்னும் வரலையே வரலையே நான் இவ்வளோ நாளாச்சு அனுப்பேன், நான் வந்து சீனியாரிட்டி பிரகாரம் எடுத்து வச்சேன் அப்படிலாம் அனுப்புறதில்ல. மொத்தமாக எல்லாத்தையும் நான் போட்டுகிட்டே வருவேன் ஒரு நாள். அதுக்கப்புறம் மொத்தமாக உட்காந்து கிழிக்கிற வேலையை மட்டும் ஒரு நாள் செய்வேன். அதுக்கப்புறம் பேக்கிங் வந்து கவருக்குள்ளே போடுற வேலையை மட்டும் ஒன்று செய்வேன். அதுக்கப்புறம் இந்த கவருக்குள்ளே போடுறதை மட்டும் ஒரு நாள் செய்வேன். ஸோ அதனால் எனக்கு வந்து ஒருத்தருக்கு முன்னாடி பின்னாடி வரலாம். இதில் வரலைன்னா அடுத்து வரும், சரிங்களா? வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து ஒவ்வொருத்தரோடையாக வாசிக்க ஆரம்பிக்கிறேன். சத்யபாமா மதுரை, அம்ஷத் ராணி மதுரை, மகாலிங்கம் சிவகங்கை, we Subbulakshmi Salem, Dhanalakshmi Guduvancheri, Sindhu Villivakkam, Esther Sheeli Chennai, Geetha Chennai, Rohini Chinnattur Salem, யாழி யாழியா காரைக்கால். பேர் தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேனான்னு தெரில. வெங்கடேஷ் தஞ்சாவூர், உமாராணி தர தா தர்மபுரி, ஜெயபாரதி திருவள்ளூர், Sasi Thanjavur, Shalini Krishnagiri, Jessintha Krishnagiri, Vijayabala Chennai, Uma Kalyani Trichy, Senthilkumar Perambalur. இந்த அட்ரஸ் தெரியாமல் வாசிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. முன்னாடிலாம் என் இஷ்டத்துக்கு போடுவேன், லேசாக தெரியும், ஃபுல்லாக கவர் தெரியாது. இப்போ எதுவுமே தெரியக்கூடாதுன்னு யூடியூப் சொல்லியிருக்கு. சங்கீதா கோயம்புத்தூர், ரமேஷா சென்னை. ரமேஷா ரெண்டு இருக்குது, சரி ஒன்று எடுத்துடலாம், ரெண்டு கவர் இருக்குது. ரேச்சல் பிரபா சென்னை, நாகராணி கிருஷ்ணகிரி, குணசுந்தரி திருச்சி, ரோஹிணி சேலம், சாந்தி மா மாணி மணிவாசகம் காஞ்சிபுரம். ரெண்டு பக்கமும் அட்ரஸ் இருக்குது. So sad. Geetha Poonamallee, Kavitha Coimbatore. Kavitha சிஸ்டரோடதை நான் எடுக்கும்போது இந்த இந்த பக்கமும் கிழிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதெல்லாம் நான் ஒட்டி வெட்டி வேலையெல்லாம் பார்க்கணும். அதாவது இந்த கவர் உள்ளே வைக்கிற கவரையும் இப்படி ஃபுல்லாகவே வச்சுட்டாங்க. அப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம கிழிச்சு தானே எடுப்போம். அது கிழிச்சு எடுக்கும்போது அதுவும் சேர்ந்து கிழிஞ்சிடுச்சு. ஸோ அதனால் மடக்கி உள்ளே வைங்க, அதை டக்குன்னு சொல்லணும்னு தோணுச்சு. அதனால் பரகத் நிஷா தொண்டி, சுமதி ராமகிருஷ்ணன் ஈரோடு, ஜெயந்தி சென்னை, குணசேகரி குணசுந்தரி திருச்சிராப்பள்ளி, காஞ்சனா தேவி திருச்சி. நிறைய இந்த தடவை திருச்சிக்கு போகிற மாதிரி இருக்குது. பிரின்ஸ்லி திருநெல்வேலி. ம் நம்ம ஊரில் உள்ளவங்க, லோக்கலில் உள்ளவங்க வாங்குறாங்க. தஸ் சசி தஞ்சாவூர் ரெண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஒன்று எடுத்து வைக்கலாம். ரெண்டு ரெண்டு கவர் எதுக்கு அனுப்பியிருக்காங்கன்னு தெரியல. வடிவேலு பல்லடம், சம்சுதீன் சங்கராபுரம். சில பேரோடது ரெண்டு ரெண்டு இருக்குது. மாரியம்மாள் விருதுநகர். இவ்வளோ பேரோடது தான் இன்றைக்கி நான் அனுப்ப போகிறேன். இது போக இன்னும் நிறைய கவர்ஸ் இருக்குது, அதெல்லாம் நான் இதுக்கு அடுத்து தான் அனுப்ப போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் யார் யார் நேம் சொல்கிறேனோ அவங்க எல்லோரும் வந்து கவனமாக போஸ்ட்மேன்ட்ட சொல்லிடுங்க. ஸோ இன்றைக்கி நான் ஒட்டுனேன்னா இன்றைக்கி ஈவினிங், அதை ஈவினிங்கை விட்டுருங்களேன், நாளைக்கு போடுற மாதிரி தான் கணக்கு. ஸோ வியாழக்கிழமை போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா வெள்ளி சனியில் உங்களுக்கு கிடச்சிரும். மிஞ்சி போனால் ஒரு சில பேருக்கு லேட் ஆனாலும் மண்டே டியூஸ்டே அது வரைக்கும் தான். அதனால நீங்கள் இப்போயே சொல்லி வச்சுடுங்க, எனக்கு போஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லி நீங்கள் போஸ்ட்மேட்டை கவனமாக வாங்கிக்கோங்க, சரிங்களா? அக்கா நீங்கள் அனுப்புனீங்க, என் பேர் வாசிங்க, எனக்கு வரல அப்படின்லாம் தயவு செஞ்சு எனக்கு கேட்காதீங்கம்மா. நான் வந்து என்னோடய லைனில் கரெக்டாக இருப்பேன், நான் போஸ்ட் பண்ணிடுவேன். போஸ்ட் உங்கள் பேரை வாசிச்சுட்டு நான் அனுப்பாமலாம் இருக்க மாட்டேன், சரிங்களா? அதுக்கப்புறம் எங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் நான் சொல்லி வச்சுருக்கேன். அதனால் வந்து அவங்க இங்கே வந்து பெண்டிங் இருக்கவே இருக்காது சிஸ்டர், கரெக்டாக நாங்கள் பண்ணிடுவோம். அந்த பக்கம் உள்ள போஸ்ட்மேன் தான் இந்த மாதிரி ஏதாவது கொடுக்காம விட்டுறாங்க, அதனால் அவங்கள பார்த்துக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது கொரியராக இருக்கட்டும் போஸ்ட்டாக இருக்கட்டும், நம்ம ரெகுலராக தொடர்ந்து போடுறதுனால நம்மளை எல்லாருக்கும் தெரியும். S T courier, professional courier, post office எல்லா பக்கமும் நம்மளோடது தெரியும். அதனால் நம்மளோடதுல அவங்க எந்த ஒரு இந்த மாதிரியான சின்ன சின்ன தேவையில்லாத விஷயங்கள் பண்ணவே மாட்டாங்க. ஸோ எங்கள் த சைட்லேருந்து கரெக்டாக வந்துடும். வரலைன்னா அது உங்கள் சைடில் உள்ள போஸ்ட்மேன்ட்டை தான் நீங்கள் கேட்டுக்கணும். ஸோ நீங்கள் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சு கரெக்டாக ரிசீவ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படக்கூடியது பதினஞ்சுமா இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு இது இதுதான் வேணும், இதெல்லாம் வேணாம், எதுக்கு நான் கேட்டது இந்த நாலு தான், ஏன் அக்கா பதினஞ்சு அனுப்பியிருக்காங்க, நான் கேட்டதை அனுப்பலை, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து மன சஞ்சலம் அடைய தேவையில்லை. என்னோட கொள்கை, நான் எனக்கிட்ட என்ன இருக்கோ அதை காமனாக எல்லாருக்கும் போட்டுருவேன். ஒவ்வொரு கவரையாக நூறு கவரையும் எடுத்துகிட்டு ஓ இவங்களுக்கு இது தேவை, இவங்களுக்கு இது தேவை, லெட்டரை படித்து எனக்கு உள்ளே வைக்க டைம் கிடையாது. இதுவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு டைம் ஒதுக்கி அப்படி தான் நான் இதை செஞ்சிட்ருக்கேன், சரிங்களா? அதனால் நான் என்கிட்ட இருக்கிறத உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் அதை வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு தேவையானதை எழுதிட்டு தேவை உள்ளவர்களுக்கு அருகாமையில் யாராக இருந்தாலும் ஃப்ரீயாக கொடுங்க, சரிங்களா? அதுக்காக தான் கொடுக்குறேன். அதே மாதிரி ஒரே கவரில் தான் அனுப்புவேன். தனித்தனியாக பதினஞ்சு கவர் போடுற அளவுக்கும் அதில் பெயர் எழுதுகிற அளவுக்கும் எனக்கு டைம் கிடையாது. ஸோ அதெல்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அதுலேயும் நீங்கள் மனநிறைவோடு என்கிட்ட வாங்கிக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம், சரிங்களா? ஓகேம்மா, ஹாப்பி கார்டனிங். நல்லபடியாக வளர்த்து எடுத்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வளர்த்து எடுத்ததுக்கப்புறமா உங்களுடைய சீட்ஸ் நிறைய இருந்தது அப்படின்னா உங்கள் தேவைக்கு போக மிச்சத்தை நீங்கள் திருப்பியும் Jaya's Gardensக்கே அனுப்பி தரணும். நான் அதை மற்றவர்களுக்கு உங்கள் பேர் சொல்லி நான் அதை வந்து எல்லாருக்கும் கொடுப்பேன், சரிங்களா? கண்டிப்பாக வாங்கினவங்க திரும்ப சீடு கொடுக்கணும் அப்படின்னா தான் அடுத்தடுத்து நான் எல்லாருக்கும் கொடுக்க முடியும். ஸோ நிறைய பேர் வாங்குறீங்க, வாங்கிட்டேங்கிறதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, திருப்பியும் அனுப்ப மாட்டேங்கிறீங்க. அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் இனி சீடு கொடுத்தா தான் கொடுக்கணுங்கிற மாதிரி நான் என்ன சொல்ல வச்சிடாதீங்க, ஓகேங்களா? ஓகே, பாய்மா. Happy gardening, take care, bye, see யூமா.